Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagatrakshaga Shri Shankara.
வணக்கம். நாம் இன்றைய பதிவில் சர்வ உச்சாடனம், அதாவது சர்வ உச்சாடனம், உச்சாடனம் என்பது உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தியை விழிப்பிக்க செய்தல் என்பது பொருள். அந்த சக்தியானது அது நம் உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியாக இருந்தாலும், பிறர் உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியாக இருந்தாலும், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குண்டலினி சக்தியாக இருந்தாலும், அதாவது நல்வினையாக இருந்தாலும் தீவினையாக இருந்தாலும் எந்த ஒரு சக்தியும் விழிப்பிக்கச் செய்தல் என்பதுதான் உச்சாடனம் என்பது பொருள். ஆக நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களை கூட உச்சாடனம் என்று சொல்கிறோம். அதாவது அந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து நாம் மீண்டும் மீண்டும் சொல்வதையே உச்சாடன பிரயோகம் என்று சொல்கிறோம். ஆக ஒரு தெய்வத்தை வர வைக்க செய்யக்கூடிய ஒரு செயலைத்தான் உச்சாடனம் என்பது. அது துஷ்ட சக்திகளையும் பிறர் மீது இருந்தால், உறங்கிக் கொண்டிருந்தால், அவர்களுக்கு தெரியாமலே இருந்தாலும் அதையும் நாம் எழுப்பிக்க விழிப்பிக்க செய்ய இயலும். ஆகவே ஒன்றை விழிப்பிக்க செய்வதே எழுப்புதலை உச்சாடனம் என்கிறோம். ஆக இங்க சர்வ உச்சாடனத்திற்கும் உண்டான மூலிகைகளும் அதற்குண்டான மந்திர பிரயோகத்தையும் பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு கர்மத்திற்கும் 8 விதமான மூலிகைகள் இருக்கிறது. பொதுவாக அந்த 8 விதமான மூலிகையை காட்டிலும் இன்னும் சில மூலிகைகளும் இருக்கிறது. பொதுவாக அஷ்ட கர்மங்களுக்கும் 8 8 மூலிகைகளாக 64 மூலிகைகள் இருக்கிறது. ஆக நாம் இங்கே சர்வ உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த 8 உச்சாடனங்களுக்கு உண்டான மூலிகைகளை பற்றி பார்ப்போம். தடையத்தான், தடை எத்தான் என்ற மூலிகை சர்வ உச்சாடனங்களையும் செய்யும். அதாவது அனைத்து உச்சாடனங்களையும் செய்யக்கூடியது தடையத்தான் என்ற இந்த மூலிகை. அதற்கடுத்து நரி மிரட்டி. இந்த நரி மிரட்டி மிருக உச்சாடனத்தை செய்யக்கூடியது. மிரட்டி என்பது அதில் பொருள் இருக்கிறது. ஆக அது மிரண்டு செல்வதால் தான் அது நரி மிரட்டி, மிருக உச்சாடனம், மிருகங்கள் பயந்து செல்லக்கூடியது. மதி மயங்கி, அதாவது நம்மளுடைய மதியை மயக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் மதிமயக்கி, மதிமயங்கி. இது சத்ருவை உச்சாடனம் செய்யக்கூடியது. அதாவது சத்ரு என்றால் எதிரி, நம்முடைய எதிரிகளை விரட்டக்கூடியது இந்த மதி மயங்கி. இரு புட்டை என்று சொல்லக்கூடியது தேவ உச்சாடனம், அதாவது தெய்வங்களையே, தெய்வங்கள் என்பது சிறு தெய்வங்களாக இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை உச்சாடனம் செய்யக்கூடியது, அதாவது விரட்டக்கூடியது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு. பொதுவாக நமக்கு யாராவது செய்வினைகள் வைத்திருந்தால் கூட அதை விரட்ட இயலும். அல்லது ஒரு இடத்தில் குறி சொல்லக்கூடிய இடத்தில் அந்த குறி சொல்பவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த தேவதைகளை கூட விரட்டக்கூடிய தன்மையுடையதான் இந்த இருப்புட்டை. தேவ உச்சாடனம். நீலிவேர். நீலிவேர் என்பது விஷ உச்சாடனம். அதாவது விஷங்களை முறிக்கக்கூடியதே விஷ உச்சாடனம் என்று சொல்கிறோம். ஆக இந்த நீலிவேர் விஷத்தை உச்சாடனம் செய்யக்கூடியது. குப்பை மேனி, அதாவது குப்பை போன்ற மேனியை கூட சீர் செய்யக்கூடியது இந்த குப்பை மேனி. இந்த குப்பை மேனிக்கு இன்னொரு பெயர் ஜால மோகினி என்ற ஒரு பெயரும் உண்டு. இது ஸ்திரீ உச்சாடனம். ஸ்திரீ என்றால் பெண், பெண்களை உச்சாடனம் செய்யக்கூடியது. பெண்கள் மீது இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளையும் நாம் ஏற்பிக்க செய்ய முடியும், அல்லது ஒரு சில பெண்களை விரட்டவும் முடியும். ஆகவே இது ஸ்திரீ உச்சாடனம். நாய்க்கரந்தை. நாய்க்கரந்தை என்பது வியாதி உச்சாடனம். அதாவது நமக்குள் இருக்கக்கூடிய வியாதிகளை நீக்கக்கூடியதே உச்சாடனம். வியாதிகளை நீக்கக்கூடியது நாய்க்கரந்தை. அதற்கடுத்து கொட்டைக்கரந்தை மோக உச்சாடனம். அதாவது ஒருவர் மீது மோகத்தை உண்டாக்குவது. இந்த கொட்டைக்கரந்தையை தான் நாம் வசிய மருந்து, இடுமருந்து சொல்லக்கூடிய அந்த மருந்துகளில் பயன்படுத்தக்கூடியது. அதிலும் குறிப்பாக அந்த கொட்டைக்கரந்தை, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கொட்டைக்கரந்தை, இது வசிய மருந்தில் பயன்படுத்துகிறோம். ஆகவே இது மோக உச்சாரணம். மோகம் என்றால் பிறர் மீது ஒரு அன்பை வெளிப்படுத்துவது, ஆசையை தூண்டுவதுதான் மோக உச்சாரணம். ஆக இந்த 8 மூலிகைகளும் இந்த 8 விதமான செயல்களை செய்யக்கூடியது. ஆகவே இதற்கு அஷ்டகர்ம மூலிகைகள் என்று கூறுகிறோம். இந்த அஷ்டகர்ம மூலிகைகளையும் நாம் எடுக்கும் பொழுது அதற்குண்டான மூலிகை மந்திரம் ஒன்று இருக்கிறது. இந்த மந்திரம் பொதுவான அஷ்டகர்ம மூலிகை. நீங்கள் எந்த உச்சாடனங்கள் மூலிகைகள் எடுத்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சித்தி செய்தால் நிச்சயம் நீங்கள் இந்த மூலிகைகள் நமக்கு உயிருடன் இருந்து பலன் கொடுக்கும். அப்பொழுதுதான் அந்த உச்சாடன பிரயோகம் நமக்கு கை கொடுக்கும். ஆகவே இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு 1008 உருவாவது ஏற்றி சித்தி செய்து கொண்டு இந்த மூலிகைகளை நாம் பறிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை கூறி பறிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 11 முறையோ 21 முறையோ அல்லது ஒரு 108 முறை கூறுவது மிக மிக சிறப்பானது. அவ்வாறு நீங்கள் எந்த மூலிகையாக இருந்தாலும் அந்த மூலிகை எந்த கர்மத்திற்கு பயன்படுகிறது, அதற்குண்டான மந்திரங்கள் என்ன, அதற்கு முன்பாக அந்த மூலிகைக்கு சாப விமோசனம் செய்யும் பொழுது காப்பு கட்ட வேண்டிய சாப விமோசன மந்திரம், சாப விமோசனம் போக்கிய பிறகு அதற்கு பிராண பிரதிஷ்டை மந்திரம். பிராணன் என்றால் உயிர். அந்த மூலிகையினுடைய உயிர் அந்த மூலிகையிலேயே நிலையாக இருப்பதற்கு பிரதிஷ்டை, அதே இடத்தில் இருப்பது, ஒரு இடத்தில் நிலை பெற்றிருப்பதே பிரதிஷ்டை என்கிறோம், பிராண பிரதிஷ்டை. ஆகவே அந்த மந்திரத்தையும் கூறி காப்பு கட்டிதான் நம்முடைய நகங்கள் படாமல், இரும்பாலான ஆயுதங்கள் படாமல், அந்த ஆணிவேர் அறுபடாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வாறு எடுத்து அதற்கடுத்து நாம் தாயத்தில் அடைத்து ரட்சையாக கட்டிக்கொள்வதோ அல்லது அதை கருக்கி மையாக்கி நெற்றியில் தீட்டிக் கொள்வதோ அல்லது பிறருக்கு கொடுப்பதோ பிறர் மீது தீட்டுவதோ இவ்வகையான செயல்களை செய்வதற்கு அது முழுமையான பலன்களை கொடுக்கும். ஆகவே இவ்வாறு தான் எடுக்க வேண்டும். இதற்குண்டான உச்சாடன மந்திரத்தை பார்ப்போம். ஆம் ஓம் சுரோங்குச்சாடு அரங் அரங் ரா ரா சீக்கிரமுச்சாடாமா ஆதிவைரவி முருங் தூளி தூளி தூக்கு தூக்கு அருளி அருளி ஆங்கார டம் அகோர ரூபி ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 1008 உரு குறைந்தபட்சம் 10,000 உரு ஏற்றுவது இன்னும் சிறப்பு. அவ்வாறு இயற்றி சித்தி செய்து கொண்டு நீங்கள் எந்த உச்சாடன மூலிகை எடுப்பதாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஒரு 108 முறையோ குறைந்தபட்சம் ஒரு 11 21 முறைகளோ இந்த மந்திரத்தை கூறி அந்த மூலிகை எடுத்து நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயம் இது உச்சாடனத்தை செய்யும். உச்சாடனம் என்பது உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை விழிப்பிக்கச் செய்தல் என்பது பொருள். ஆக அந்த ஆத்ம சக்தியானது நற்சக்தியாக இருந்தாலும் தீய சக்தியாக இருந்தாலும் ஒருவர் மீது இருக்கக்கூடிய அந்த சக்தியை நாம் விழிப்பிக்கச் செய்ய முடியும், எழுப்பச் செய்ய முடியும், உச்சாடனம் விரட்ட முடியும். உச்சாடனம் என்பது விரட்டக்கூடிய செயல். அது துர்சக்தியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஆக நாம் செய்யும் பொழுது அந்த செயல்களுக்கேற்ப அந்த பொருள்கள் மாறுபடும். ஆகவே இவைகளெல்லாம் நீங்கள் முறையாக இந்த மூலிகைகளை கண்டறிந்து எடுத்து அதற்குண்டான மந்திர உபதேசங்கள்லாம் செய்து நீங்கள் பயன்படுத்தினால் இது அனைத்து பயன்களையும் நமக்கு நிச்சயம் முழுமையாக அளிக்கும். ஆகவே எந்த ஒரு காரியத்தையும் நாம் முறையாக செய்து பயன்படுத்தினால் அது நமக்கு முறையாக பயன்படும். இதை நாம் செய்வதற்கு முன்பாக சித்தர் பெருமக்களையும் குருவையும் குலதெய்வத்தையும் வணங்கி நாம் செய்ய வேண்டும். மூலிகைகளுக்கு பொதுவாக தூபதீபாராதனைகள் செய்து ஒரு எலுமிச்சங்கனி பலியாக இட்டு பிறகு அந்த வேரை எடுப்பதுதான் சிறப்பு. ஆகவே இவ்வாறு செய்து இந்த அஷ்டகர்ம மூலிகைகளில் இந்த அஷ்டகர்ம உச்சாடன மூலிகையை எடுத்து நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன்.